பொதுவாக உடற்பருமன் அதிகரிப்பதற்கு உண்டான காரணங்கள் வந்து பார்த்தோன்னா, முதல் காரணம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான உடற்பருமன் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த மைதா, அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த துரித உணவுகளை சாப்பிட்றது, பீஸா, பர்கரு, சிக்கன் அதிகமாக சிக்கன் வந்து எடுக்கிறது, அதே மாதிரி ஃபேட் கண்டென்ட் வந்து அதிகமாக எடுக்கிறது, கொழுப்பு நிறைந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கிறது. இந்த மாதிரி எடுக்கிறனால இவங்களுக்கு அதிகப்படியான கொழுப்புகள் உடல்லையே சேர்ந்து அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி போதுமான அளவு வந்து உடற்பயிற்சி இல்லாதனாலேயோ இல்லை போதுமான அளவு வேலை செய்யாதனாலேயோ வந்து என்னென்னா அவங்களுக்கு உடல் பருமன் வந்து ஏற்படுது. இந்த உடல் பருமன் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டு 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 அதுக்கு தூங்குவாங்க. அதே போல் என்னன்னா அவங்க ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறியாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உடல் எடை அதிகரிக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தைராய்டிசம் வந்தவங்களுக்கு என்ன உடல் எடை அதிகரிக்கும் பொதுவாக. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக இப்போ வந்து என்னோட அம்மாவுக்கு இருக்கு உடல் பருமன்னா என்னோட பையனுக்கு வரலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு என்னன்னா நம்ம உடல் பருமன் வந்து என்னன்னா ஒவ்வொரு தலைமுறைக்கு வந்து கடத்தப்படலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து என்னன்னா உடல் பருமன் அதிகரிக்க உண்டான.